ஞானானந்தமயம் தேவல்படிகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்வகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசை எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் புது வசந்தம் டிவி நேர்களுக்கு அஷ்டரோகேயே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் சோபகிருத்த வருஷம் மாசி மாதத்தின் பலன் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மாதத்திற்கு இருக்கக்கூடிய பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த மாதத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவானும் மகர ராசியில் சுக்கர பகவானும் செவ்வாய் பகவானும் சூரியன் சனி புதன் இந்த மூன்று கிரகங்களும் வந்து கும்பராசியிலையும் மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கா இந்த மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர் சேரர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சாயந்தரமாக நம்ம வந்து சௌரமான கணக்கை வச்சுப்போம் அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய விஷயத்தை சௌரமானம்னு சொல்லக்கூடியது அது வந்து மாதத்தின் பிறப்பாக நம்ம எடுத்துக்கொள்கிறோம் இதில் சந்திரமானம்னு ஒன்று இருக்குது அது வந்து அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ அடுத்த நாள் வரக்கூடிய மாதத்தை மிச்ச ஸ்டேட்டில் இருக்கவா அதாவது இந்த ஆந்திரா கர்நாடகா இவாடெலாம் வந்து பார்த்தா அவங்க வந்து எடுத்துக்கொள்வது வந்து சந்திரமானத்தினுடைய அடிப்படையில் எடுத்துக்கொள்கிறான் நம்ம தமிழ்நாடு பஞ்சாப் இந்த கல்கட்டா இந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸு இந்தியன் ஸ்டேட் ஆனால் அவங்க வந்து சௌரமானத்தின் அடிப்படையில் இந்த விசேஷங்களை கொண்டாடுறோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுரன் இந்த நான்கு கிரகங்களை பொறுத்து இந்த நான்கு கிரகங்களினுடைய மூமெண்ட்டை பொறுத்து தான் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்த இல்லையானால் சுக்ர பகவானும் சரி செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் இந்த மாதம் மொத்தமே மகரத்தில் இருக்கார் சுக்கர பகவான் இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதி அதாவது ஒம்பது மூணு அன்னைக்கு பார்த்தேன்னா அதாவது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் புத பகவான் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இதுதான் வந்து ஒரு பெரிய மாற்றமாக இந்த மாதத்தில் அமையிறது பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடியதை வைத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மாச பலன்கள் இந்த மாசத்துல வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்தோமேனால் பதிமூணாம் தேதி சாயந்தரம் மாசம் பிறகு சூரியன் வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் அதை சொல்லட்டும் பதினாறாம் தேதி பார்த்த ரத சப்தமி அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள் அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள் ரத சப்தமி அப்படின்னு பேர் அதுவும் மாசி மாதத்தில் வரக்கூடியது இதன் மூலியமாக என்ன அப்படின்னா இந்த ரத தேர் தேர்கால்கள் சூரிய பகவானின் தேர்கால் வடக்கு நோக்கி பிரயாணிக்க ஆரம்பிக்கிறது அதனால் இன்னுமே வந்து வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சரி இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேடா மாசி மகம் மாசி மகம்ன்றது வந்து பௌர்ணமி சொல்லக்கூடியது மக நட்சத்திரத்திற்கு சந்திர பகவானும் சூரிய பகவான் ஏற்கனவே கும்பராசியில் இருக்கார் ஒருவருக்கு ஒருவர் நூற்றி எண்பது பாகையை வரும்பொழுது பௌர்ணமி யோகம் வருது மாசி மகம் அப்படின்றது பெரிய விசேஷம் குரு பகவான் அந்த சிம்மத்துக்கு வரும்போது மகாமகம் கொண்டாடுற ஒரு வருஷம் ஒரு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடமும் அது வரும் இந்த வாட்டி வந்து மாசி மகம் வந்து வருது இது வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது இதற்கு அடுத்தது பார்த்தேன்னா அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது மார்ச் மாதம் தேதி வாஸ்து நித்திரை விடும் நாள் அப்படின்னு போட்டிருக்கும் புதிய கட்டடம் ஆரம்பிக்கிறது புதிய இடம் வாங்கிறது புதுசாக மனை கா அதாவது அடிக்கோல்டுறது அதை தவிர வந்து மனைக்கு வாசக்கால் வைக்கிறது இது எல்லாமே இந்த வாஸ்து காலகட்டத்தில் பண்ணோம் கார்த்தால் ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வர்லம் அதாவது ஒன்றரை மணி நேரம் வந்து இந்த காலகட்டங்கள் வரும் ஒன்றரை மணி நேரம் அப்படின்னா வந்து தொண்ணூறு நிமிஷம் அஞ்சு வகையாக பிரிக்கிறாங்க இந்த அஞ்சு வகையில் பார்த்தேன்னா முதலில் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஸ்நானம் செய்யக்கூடிய நேரம் பூஜை செய்யக்கூடிய நேரம் அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்யக்கூடிய நேரம் தாம்பூலம் தரிக்கும் நேரம் அப்படின்னு அஞ்சு வகையாக பிரிக்கிறார் இதில் வந்து கடைசி ரெண்டு விஷயங்கள் அதாவது போஜனம் செய்யும் நேரத்திலையும் தாம்பூலம் தரிக்கும் நேரத்திலையும் வந்து நம்ம வந்து வாஸ்து பூஜையை பண்ணோமே ஆனால் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அப்படின்றது இந்த ஜோசிய இதுவில் தெரிவிக்கப்பட்ட ஒன்று ஜோசிய கிரந்தங்களில் தெரிவிக்க தெரிவிக்கப்பட்ட ஒரு பெரிய விசேஷம் அதனால் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்றதுனாலும் இந்த வாஸ்து புருஷன் கண்வழிக்கும் நாள் அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் அதாவது நைன் ஃபார்ட்டி டூலேருந்து லெவன் டுவெல் வரலும் இருக்கக்கூடிய கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் வந்து பன்னினர்களே ஆனால் அது வந்து வெற்றியை கொண்டு கொண்டு குவிக்கும் அப்படின்றத சொல்கிறோம் ஏ தவிர வந்து இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு எந்த வகையான தோஷமும் கிடையாது அதாவது அதை திதி தோஷமோ வார தோஷம் மோ நட்சத்திர தோஷமோ காலம் எமகண்டம் எந்த ஒரு தோஷமும் கிடையாது எல்லா விஷயத்தையும் எடுத்து செய்யலாம் அப்படின்றத சொல்கிறேன் அதற்கு பிறகு பார்த்தலையென்னால் விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளினுடைய ஜெயந்தி வருது அது வந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது அதற்கு பிறகு பத்தாம் தேதி அன்னைக்கு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாசி மாதம் அமாவாசை வருது அமாவாசைன்றது வந்து மூதோதய மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யக்கணும் த தாய் தகப்பன் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மாக்கள் திதி கொடுக்கறதெல்லாம் கம்பல்சரியாக கொடுக்கணும் அமாவாசைக்கு அமாவாசை ஒழுங்காக திதி கொடுக்கலன்னா அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்றத அடிக்கடி வரி வலியுறுத்தி சொல்றோம் இந்த முக்கியமான தினங்கள் எல்லாமே வந்து இந்த மாசத்துல வருது இதை தவிர ஒரு ஒரு ராசியாக இப்போ வந்து மேஷம் முதல் நம்பரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் நம்பர் கீழே ஸ்க்ராலிங் ஆகிட்டு உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்ச வேலை என்னுடைய சார்ஜஸ் என்ன அப்படின்றத போட்டுட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்க்கணும் அந்த டயத்தில் வந்து சந்திரன் அதாவது நட்சத்திர சந்தியோ பாத சந்தியோ லக்ன சந்தியோ இல்லைன்னா வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் இருக்கக்கூடிய சந்தியோ இருந்ததே ஆனால் அதன் பிரகாரம் வந்து பலன்கள் மாறும் அதனால் வந்து உங்களுடைய ராசிக்கு என்ன நட்சத்திரம் கரெக்டாக வருது எந்த பாதம் கரெக்டாக வருதுன்றதை பார்த்து கோல்சார பிரகாரம் இன்றைய நிலையை வச்சுட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சுண்டு உங்களுடைய பலன்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்து என்ன எளிய பரிகாரம் பண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் சோபகருத்துவ வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்துல வந்து இந்த ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு இந்த மாதத்தில் பார்த்த அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரல உண்டான மாசி மாதம் சோபகரத்து வருஷத்தினுடைய மா மாசி மாதத்தில் பார்த்தேன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது விரச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாய் பகவானின் அதாவது ஆட்சியினுடைய செவ்வாய் பகவானின் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது அவர் வந்து உச்சம் இருக்கக்கூடிய காலகட்டம் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் பொதுவாகவே இந்த மாத பலன்களை சொல்லக்கூடியது வந்து சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வைத்து சொல்லக்கூடியது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல கேந்திரத்தில் போய் இருக்கிறது விசேஷம் இருந்தால் சனி பகவானோட சம்பந்தம் இருக்கிறதுனால சொந்த தொழில் பண்ணுறவா ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா தொழிலில் வந்து உங்களுக்கு கீழ் படிந்த மக்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அர்தாஷ்டம சனியை குறிக்கிறதுனால கொஞ்சம் வந்து வேலையில் தொழிலில் வந்து சிறு சிறு முதலீட்டாளர்கள் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அதிகமாக முதலீடு செய்யாமல் இருக்கிறது நல்லது இந்த பிஸ்னஸில் வந்து இந்த என்ன சொல்கிறது இந்த அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா புத பகவான் உங்களுடைய ராசியின் எட்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் நான்காம் இடத்தில் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால் தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது இருந்தாலும் ப பணத்திற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா உங்களுடைய தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது தொழிலில் அதிக முதலீடு வேண்டாம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் மூணாம் இடத்துல உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் லாவகமாக ஆனால் சற்று வேகமாக செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பொறுமை காக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த இரும்பு சம்பந்தமான மருத்துவ சம்பந்தமான இந்த அதாவது நிலம் சம்பந்தமான மண் இந்த கல் அந்த மாதிரியான அதுவும் வந்து செங்கல் இந்த மாதிரியான செங்க சூழலை வச்சுருக்கிறவங்க இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும் சமையல் கலை வல்லுனர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது இந்த மாதத்தில் பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாலாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால புதிய வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதுசாக வண்டி வாங்குவீங்க ஆனால் வண்டியில் போகும்போது ஜாகிரதையாக போங்க ஏன்னா நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சிறு பிரச்சனையை உடல் நலத்திற்கு ஏற்படுத்தால் உங்களுடைய கம்ஃபர்ட்ஸுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால பதவி புகழ் அந்தஸ்துக்கு சற்று களங்கம் வந்தாலும் கவலைப்பட தேவையில்லை அது நாளில் நாளடைவில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் படிக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு அதாவது இந்த போட்டித் தேர்வுலாம் எழுதுகிற வளர்ச்சி ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால ம அதாவது படிப்பில் வந்து மறக் மறக்கும் சக்தி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதனால் ஒரு தடவைக்கு நாலு தரம் அஞ்சு தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக போட்டித் தேர்வில் அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது அதனால் வந்து போட்டித் தேர்வு ஏற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து அருகில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானை போய் வணங்கிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது முரு பெருமாளையும் மாரியம்மன் இந்த மாதிரியான அம்மன் கோவிலுக்கு போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ராசிநாதனும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஆனால் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது அப்படின்றோம் அந்த நாட்கள் வந்து இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சந்திராஷ்டம நாட்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்போ வருது அப்படின்னா பத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்கள் வந்து சந்திராஷ்டிரம நாட்களாக இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளி வழி மாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஏன்னா மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மாதத்தில் பார்த்தீங்களேங்கன்னா சூரிய பகவானுக்கு அதாவது தொழில் செய்கிற செய்கிறவங்க வந்து சூரிய பகவானுக்கு கொஞ்சம் வந்து அவங்களால் முடிஞ்ச தானங்களை கொடுங்க சூரிய பகவானுக்கு உண்டான அதாவது தா தானியங்கள்னு சொல்லக்கூடியது கோதுமை இல்லைன்னா சூரியனுக்கு உண்டான இந்த வெள்ளை எருக்கு எருக்கை இலை எருக்கம் பூ இதெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணுங்கள் அது தவிர செந்தாமலை வச்சு அர்ச்சனை பண்ணுங்கள் அது தவிர வந்து இந்த ருத்ராட்சம் செடி இது வந்து வாங்கி கொடுங்க கோவிலுக்கு இதெல்லாம் பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு தொழிலில் வந்து ஏற்படக்கூடிய சங்கடங்கள் நிச்சயமாக மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தில் வந்து இந்த பொதுவாகவே இந்த மாதத்தில் கோதுமை தானம் செய்கிறது நல்லபடியான ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு ஒரு சனிக்கிழமையும் அதுவும் வந்து சாயந்தரம் பிரதோஷ காலம்னு சொல்கிறாரு இல்லையா அஞ்சே முக்கால்லேருந்து ஆரேகால் வரணும் இந்த காலகட்டத்தில் போய் சிவன் கோவிலில் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு சனி பகவானுக்கு உண்டான பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக ஒரு மாற்றம் கிடைக்கும் பொதுவாக இந்த மாசி மாதம் விரச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கும் இருந்தாலும் வண்டி வாகனம் பொழுது ஜாகிரதையாக இருக்கிறதும் இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த தொழிலுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதையும் ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கிறதும் நல்லது லோகா சுகினோ சுகினோபவன்து ನನ್ರಿ ನಮಸ್ಕಾರ